அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை உங்களை வெறுக்கிறவங்க, உங்களை பார்த்தாலே கோபப்படுறவங்க, உங்களை பார்த்தாலே ஏதோ ஒரு கோபம், தன்னை அறியாமலேயே கோபம் வருது, திட்டுறாங்க, ஏசி பேசுகிறாங்க அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. நீங்கள் லவ் பண்ணுறவங்களாக இருப்பாங்க, உங்களுடைய காதல் உண்மையான காதலாக இருக்கும். ஆனால் அவங்க உங்களை வெறுத்துன்னு இருப்பாங்க, உன்னை பிடிக்கல போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பழகின நபர்கள் கூட சில சமயம் இந்த மாதிரி மனம் மாறி பேச ஆரம்பிச்சிருவாங்க. பழகாத நபர்கள்கிட்ட கூட இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகும். அப்படிப்பட்ட நபர்களை எப்படி வசியம் செய்யாது? இது நிறைய பேரில் பார்த்திங்கனாக்கா ஆஃபீஸ்களெல்லாம் பார்த்திங்கனாக்கா நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆகும். மேலதிகாரிகளுடைய வெறுப்புக்கு ஆளாவாங்க. உண்மையாக உழைப்பாங்க, ஆனால் அந்த உண்மையான உழைப்புக்கு கிடைக்கிற உண்மையாக நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதியம் கிடைக்காது. வெறுப்பும் திட்டம் தான் கிடைக்கும். அந்த மாதிரியான நபர்களை சரி பண்ணுறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி இடையே அடிக்கடி இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வருதுனாக்கா பண்ணலாம். இப்படி பல வழிகளில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறை எப்படி எழுதுறது, எப்படி ஃபில் பண்ணுறதை பற்றி நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். தி வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒரு நிமிடம் தான் ஆகும். ஒரு நிமிடத்துக்கு மேலே போகவே போகாது. ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். தனியாக ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து உக்காந்து பண்ணுங்கள். இதற்கு மந்திர ஜபங்கள்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் எந்திரம் எழுதி அவங்களுடைய பேர் மட்டும் எழுதினா போதும். அம்மா பேர் கூட எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் உங்களுடைய பேர், அவங்களுடைய பேர், அவங்க பேர் எழுதும்போது மட்டும் அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே எழுதுங்க. அந்த பேரில் பல பேர் இருப்பாங்க. ஏன்னா சக்தி வாய்ந்த வசிய முறைங்கிறதால அம்மா பேரை அவாய்ட் பண்ணிடணும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்துக்கு எப்படி வரணும்னு செஞ்சு காமிச்சிடுறேன். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரே ஒரு கோடு போதும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு கோடு. ஃபஸ்ட்டு நாம் 786 போட்டுருவோம். இதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய ஒரு நம்பர் 22. இப்படி கிராஸாக தான் வரணும், இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடாது. நான் அதனால தான் சொன்னேன், எப்படி ஃபில் பண்ணுறனோ அதே மாதிரி பண்ணுங்கன்னு.
இந்த அடிக்கிறது, திருத்தி எழுதுறது, அப்புறம் அழுக்கான பேப்பர்லலாம் வரைகிறது, இஷ்டத்துக்கு எழுதி இஷ்டத்துக்கு கிழிச்சி போடுறதுலாம் பண்ணவே கூடாது. அது ரொம்ப பிரச்சனையில் முடியும். அப்புறம் பயபக்தியோடு பண்ணணும். கொடுக்கறது நம்மளுடைய ரொம்ப பயத்துடன் நின்று நிதானமாக முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும். அப்போ தான் பலன் கிடைக்கும். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையலாம், அல்லது உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை கொண்டு நீங்கள் இந்த எந்திரத்தை வரையலாம். 6 கட்டங்கள் ஒரு பாக்ஸ். ஃபஸ்ட்டு 786, அதுக்கப்புறம் 22, இங்கே 100, இங்கே 222, இங்கே 424, இங்கே 528, இங்கே 622. நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி ஃபில் பண்ணப்போ பேர்கள் வந்து பின்பக்கம் எழுத போகிறோம். நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதுங்க. கீழே ப்ளஸ் போட்டு உங்கள் பெயர் எழுதணும். எழுதி முடித்தப்புறம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சீனி எடுத்துக்கோங்க. சர்க்கரை கொஞ்சமாக ஒரு சர்க்கரை எடுத்து இது இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடிச்சிருங்க. சர்க்கரை கீழே விழாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றலாம், அல்லது நூலால் சுற்றலாம். சுற்றிட்டு இதை வந்து ஓடுற தண்ணியில் இருந்தால் ஓடுற தண்ணியில் போடலாம், அல்லது உங்கள் வீட்டு பக்கம் குளம் எதனா இருந்தால் குளத்துல போடலாம், அல்லது கிணறு இருந்தால் கிணத்துல கூட போடலாம். இப்படி 3 ஆப்ஷன் இருக்குது. இது மூன்றுமே இல்லாதவங்க என்ன பண்ணணுன்னாக்கா குழி தோண்டி புதைச்சிட்டு அந்த குழியை மூடி அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியாக ஊற்றணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். ஒரு வாரம் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் பண்ணணும். இதுக்கு கொஞ்சம் சக்தி அதிகம். எந்திரம் வந்து சாதாரணமாக இருக்கிற மாதிரி தெரியும், சக்தி அதிகம். ஒரு நாளைக்கு ஒருத்தர் பண்ணுங்க போதும். லவ்வர்ஸ் ஒற்றுமைக்கு சிறப்பு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிந்திருக்கும் நபர்களில் ரொம்ப ஈஸியாக வரவழைச்சிடலாம். பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு அபாரமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.